Tamizha thamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandian sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம் சார். என்ன சார், பரபரப்பாக காலையிலேருந்து வந்து ஒரு செய்தி போயிட்டுருக்கு. உள்துறை செயலாளர் அமுதா அவங்கள உட்பட 65 IAS அதிகாரிகளை மாற்றம் செஞ்சுருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன சார்? சடனாக எதுக்கு இந்த மாதிரி? அதுவும் 1 2 மாற்றுறதுன்றது யூஸ்வல் டிரான்ஸ்ஃபர் இல்லை, அந்த மாதிரியான யூஸ்வலான ஒரு விஷயங்களாக நம்ம பார்க்கலாம். பட் இது ரொம்ப அன்யூஷுவலாக இருக்கே சார். 65 IAS அதிகாரிகளை மாற்றத்துக்கான ரீசன் என்ன? அதுவும் இப்போது இது வந்து என்னென்னா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் மாற்றப்படுது இல்லை சார்? டிஜிபி அருண் அவர்கள் வந்து கூடுதல் பொறுப்பை எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த என்கவுண்டர் வேறு நடந்திருக்கு. இப்போ இந்த 65 IAS அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த வித்தின் இந்த 2 வீக்ஸ் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து நடக்குதே சார்.
முதலமைச்சர் அமெரிக்கா பயணம் உறுதி செய்யப்பட்டு விட்டது. அவர் அமெரிக்கா போகிறார். ஒரு மாதம் முதல் 1.5 மாத காலம் அவர் அமெரிக்காவில் சில சொந்த மருத்துவ பரிசோதனை, தொழில் முதலீட்டாளர்கள் சந்திக்கிறார். இப்படி 1.5 மாத காலம் அவர் அமெரிக்காவில் தங்குறார். இதுக்காக அவர் அமெரிக்கா கிளம்பி போகிறார். அப்போது நிர்வாக சீர்திருத்தங்களை இப்போது அவசர அவசரமாக செய்யணும். ஏன்னா மாயாவதி அந்த அம்மா ஆம்ஸ்ட்ராங்கு இறுதி அஞ்சலிக்கு வந்த மாயாவதி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது. இது எது வரைக்கும் பாதிக்கு, எது வரைக்கும் போகுது? டெல்லி வரைக்கும்.
தேசிய லெவலில் போகும்ல சார்.
இந்த அம்மா பிஜேபி ஆதரவாளர்.
ம்.
யார்? மாயாவதி.
மாயாவதி அவங்க.
அப்போ பிஜேபியுடைய மைண்ட் வாய்ஸ் தான் மாயாவதி சொன்னது. மாயாவதி வேறு, பிஜேபி வேறு அல்ல. அந்த மாதிரி தலித் அடையாளமெல்லாம் போய் ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. பெரியார் சிலை அங்கே உடைக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டது. எங்கே? யூபியில் அந்த அம்மா காலத்திலேயே. அப்போ அந்த அம்மா கன்சிராமால் ஆரம்பிக்கப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி இப்போ பிஜேபியினுடைய ஊதுகுழலாக மாறி மொத்த அடையாளம் இழந்து சாதாரணமாக 5% வாக்கு கூட அந்த அம்மாவில் வாங்க முடியல.
ம்.
இப்போ அந்த அம்மா வந்து தமிழ்நாட்டில் என்ன சொல்லிட்டு போயிடுச்சு?
இது இங்கே சட்ட ஒழுங்கு சரியில்லை.
சட்ட ஒழுங்கே இல்லையா? இங்கே இப்போ 40 சீட்டு ஜெயிச்ச திமுக கூட்டணியில் சட்ட ஒழுங்கே சரியில்லைன்னு போயிடுச்சு. அதனால் முதலமைச்சருக்கு அது ஒரு பெரிய வருத்தம்.
ம்.
முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு, நிர்வாக சீர்கேடு எல்லாமே கரண்டில் இருக்கணும். ஏன்னா வெளிமாநிலத்திலிருந்து முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் வந்து என்னை குறை சொல்கிற அளவுக்கு என்னுடைய ஆட்சி வீக்காக இருக்கா? என்னுடைய ஆட்சி பலவீனமாக இருக்கா? அப்போது யார் இதை குறை சொல்லுவது?
கூட்டணியில் இருக்கிற திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கலவெல்லாம் போலி குற்றவாளின்ட்டார். கூட்டணி அது வந்து திமுக மந்திரியே சொன்ன மாதிரி தான். அது திமுக மந்திரியே சொன்ன மாதிரி தான்.
ம். ம்.
அது ஒரு அவருக்கு ஒரு வருத்தம். விக்கிரவாண்டி தேர்தலில் வன்னியர் ராமதாஸ் நிற்கிறார், பலமாக நிற்கிறார்.
ஆமாம் சார்.
ராமதாஸை எதிர்க்கக்கூடிய வேல்முருகன் எங்கே அப்படின்னு பார்த்தா அவர் அமெரிக்கா போயிட்டார். இந்த தேர்தலில், விக்கிரவாண்டி தேர்தலில் அவர் தான் ஹீரோ. யார்?
வேல்முருகன்.
வேல்முருகன். ஏன்னா ராமதாஸ் அங்கே நிற்கிறாரு.
ம்.
ராமதாஸ், சின்ன மாங்காய், பெரிய மாங்காய், அன்புமணி ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அப்போது இவர்களை எதிர்த்து களமாட வேண்டிய ஆள் யார்? வேல்முருகன். வேல்முருகன் தான் நீங்கள் தமிழரசனுடைய, முந்திரிக்காட்டு தமிழரசனுடைய தம்பி, பெரிய புரட்சியாளர், தலித் மக்களினுடைய தோழன். தமிழரசன் வாழ்கிற காலம் வரைக்கும் யாருக்காக வாழ்ந்தார்? தலித் மக்களுக்காக தான் வாழ்ந்தார். அப்போது இந்த தலித் மக்கள் வன்னியர் இணக்கம் ஒன்று வரணும் அப்படின்னு விரும்புகிற இயக்கம்தான் வேல்முருகன். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்து வந்த வேல்முருகன். வேல்முருகன் திமுகவோட இணக்கமாக இல்லை.
ம்.
இப்போ என்ன இது எப்படி எடுத்துக்கிறது? கோச்சிட்டு போயிட்டா தான் எடுத்துக்கணும்.
ஆமாம் சார். ஆமாம்.
அவர் களமாட வேண்டிய ஆள் எங்கே இருக்கார்? இப்போ அமெரிக்காவில் இருக்கார்.
யூஎஸ்ல இருக்காரு. ம்.
அப்போ வேண்டா வெறுப்பாக தான் இந்த தேர்தலில் அவருடைய ஆட்களும் வேலை செஞ்சாங்க. எங்கே? விக்கிரவாண்டியில். அப்போ இது ஒரு வருத்தம் முதலமைச்சருக்கு. இப்படி நிர்வாக சீர்கேடுகள், ஆம்ஸ்ட்ராங் கொலை, அது ஒரு பின்னடைவு. இப்படியே பல பின்னடைவுகளை சந்தித்தா வர்ற 26இல் இந்த ஆட்சி தக்க வைக்க முடியுமா?
இப்பயே கொஞ்சம் அவங்களுக்கு சேலஞ்சு தானே சார்.
அப்போ இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் தனக்கு ஒத்துழைக்க மறுக்கிற அதிகாரிகள் லிஸ்ட் எடுக்கிறாங்க.
ம். ம்.
தனக்கு இந்த அரசுக்கு ஒத்துழைக்க மறுக்கிற, இல்லைன்னா இந்த அரசோடு இணைந்து போகாமல் வேலை செய்கிற சில பட்டியல் எடுக்கிறாங்க.
ம்.
ஆனால் நீங்கள் உள்துறை செயலாளர் அமுதா மட்டும்தான் எங்க என்னை விட்டுருங்க, எனக்கு இந்த உள்துறையே வேண்டாம். ஏன்னு கேட்டால் முதல் நாள் ரத்து பண்ண சொல்கிறாங்க. எதை? வெள்ளத்துறை, வெள்ளை ரவி அல்ல, வெள்ளை துரை, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்.
ம்.
அவரை கடைசி ஓய்வு பெறுகிற அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சஸ்பெண்ட் பண்ணி 2-3 நாளில் மறுபடியும் சஸ்பெண்டை ரிவோக் பண்ணுறாங்க. சரியா? என்னென்னு கேட்டால் அவர் முக்குலத்தோர், அவர் முக்குலத்தோர் வாக்கெல்லாம் போயிடும். உடனடியாக அவரை சஸ்பெண்ட் பண்ணதை வாபஸ் வாங்க.
சார், ஜாதி அரசியலே இல்லை நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் இல்லை சார், ஒவ்வொரு ஜாதிக்காகவும் அவங்க சமூகம் வந்து கோச்சிப்பாங்க, இவங்க சமூகம் சார் வாக்கு போயிடும்ன்ற வார்த்தை கூட நான் சொல்ல விரும்பல சார்.
வாக்கு போயிடும்.
இவங்க கோச்சிப்பாங்க, அவங்க கோச்சிப்பாங்க, இவங்க இதனால இது பின்னடைவாயிடும், அதனால அது பின்னடைவாயிடும் அப்படின்னு சொல்லி சார், இப்போ நம்ம எந்த ஒரு துறை எடுத்துக்கிட்டாலும் இல்லை சார், அங்க அதிமுக திமுகன்ற அதிகாரிகள் பிரிஞ்சிருப்பாங்களா சார்? அது உண்மையா?
அதிமுக ஆதரவாளர்கள், திமுக, ஏன்னா அண்ணா திமுக நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்கல்ல, அவங்க திமுக அவங்கள பயன்படுத்த மாட்டாங்க. திமுகவுக்கு சில லேபிள் பிராண்டட் இருப்பாங்க, அவர்களே அதிமுக பயன்படுத்தாது. இப்போ உள்துறை செயலாளர் அமுதா நேர்மையான அதிகாரி, அதில் மாற்றமே இல்லை. அந்த அம்மா என்னை ரிலீஸ் பண்ணுங்க சார், என்னால் வேணாம், என்னால் முடியாது. வெள்ளத்துறையை முதல் நாள் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ரெண்டாவது நாள் போடுறாங்க.
ரிமூவ் பண்றாங்க.
எதுக்கு சஸ்பெண்ட் பண்ண, எதுக்கு போடணும்? ஒன்று சஸ்பெண்ட் பண்ணால் சஸ்பெண்ட் பண்ணிகிட்டே விட்டுறணும், இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணாமல் விட்டுருந்துக்கணும். ரெண்டு நாளில் நடக்குது. அப்போ இது பல விமர்சனங்களை கொண்டு வருது. அதனால தான் உள்துறை செயலாளர் அம்மா என்ன எல்லாம் விட்டுருங்க, யாரையே போட்டு பார்த்துங்க. காலையில் மருமகன் ஒன்று சொல்லுவார், மாமனார் ஒன்று சொல்லுவார், இப்படி அரசியல்னால் பண்ண முடியாது. இதுதான் உள்துறை செயலாளர் அமுதா அவர்கள் அந்த இடத்திலிருந்து விலகியது. மீதி அதிகாரிகள் எல்லாம் அரசு அமைச்சர்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார்கள். இல்லைன்னா தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பியூரோக்ரஸி இருக்குது, ஒரு அதிகார மையம் இருக்குது. நீங்கள் முருகானந்தம், உதயச்சந்திரன், இப்படி ஒரு பெரிய முதலமைச்சர் அலுவலக அதிகார மையம், அவர்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார்கள். இப்படி நிறைய லிஸ்ட் எடுத்திருக்காங்க.
ம்.
எடுத்து தான் அதிரடியாக 65 IAS அதிகாரிகளை.
ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ முதலமைச்சருடைய இலாக்காக்களை, போர்ட்போலியோக்களை யார் பார்க்க போகிறா? இளைய உதயநிதி தான் பார்க்க போகிறாரு.
உதயநிதி அவர்கள் தான் பார்ப்பாங்க. ம்.
அப்போ அவருக்கு அவங்களால கட்டுப்படணும்ல, அவங்க வேலை வாங்கணும்ல, முரண்டு பிடிக்கூடாதுல்ல.
ம்.
அதனால் இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டது. தயாரிக்கப்பட்டு தான் இப்போ அவர் 1.5 மாத காலம் இங்கே இருக்கும்போதே சொல்லுவார், ஏப்பா தூங்கி எந்திரிச்சா ஏதோ ஒரு மந்திரி ஏதோ ஒன்று விஷயத்தை பேசுகிறாங்கப்பா, பெரிய பிரச்சனையாயிருது. யார் என்ன பேசுகிறாங்க? நான் காலையில் எந்திரிச்சு எனக்கு பெரிய தலைவலிப்பா, அவரை போட்டு தொந்தரவு பண்ண, பெரிய தொந்தரவு பண்ணி பண்ணி அவர் இப்போ இந்த முடிவுக்கு வந்துட்டார்.
ம்.
இதுதான் நீங்கள் அதிமுக ஆட்சி இருக்கிற பொழுது 46 IPS அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள் எடப்பாடி இருந்த காலத்தில்.
ம். ம்.
அது என்னது 50 50 மாற்றுறாங்க, கொத்து கொத்தாக மாற்றுறாங்க. நீங்கள் கேட்கலாம், இந்த அதிகாரிகள் பூரா 1 2 3ன்னு லிஸ்ட் ஏறிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு காலகட்டத்தில் இவர்கள் மறைமுகமாக இந்த அரசுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார்கள்.
ஓகே. ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரி சார். இப்போ இவங்களை வந்து மாற்று இடத்துல இப்போ ஸ்வாப் மாதிரி இருக்குமா சார்? இப்போ இங்கேருந்து கன்னியாகுமரினா கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க இங்கே வருவாங்க, அந்த மாதிரி இருக்குமா சார்?
எல்லாம் ஆமாம், எல்லாமே அந்த பதவியில் அந்த அமைச்சருடைய விருப்பப்படி தான் புதிய ஒரு செயலாளரை போடுவாங்க. பழைய செயலாளர் இவருக்கு கட்டுப்பட மறுக்கிறார், சொன்னதை செய்ய மாட்டேங்கிறாருன்னா புதுசாக யார் செய்வாங்களோ அவர் லிஸ்ட் இவரே கொடுத்துருவார், அமைச்சரே கொடுத்துருவார்.
ம். ஓகே.
எனக்கு ஒரு அந்த ஐஏஎஸ் அதிகாரி கொண்டு இங்கே போடுங்க, இந்த ஐபிஎஸ் அதிகாரி கொண்டு வந்து போடுங்க, இந்த ஜாயின்ட் செக்ரட்டரி கொண்டு இங்கே போடுங்க, இந்த அண்டர் செக்ரட்டரி கொண்டு வந்து போடுங்க, இந்த டிஆர்ஓ இங்கே போடுங்க, இப்படி லிஸ்ட்டை அமைச்சரே கொடுத்துருவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் முதலமைச்சர் அலுவலகம் ஒரு தனக்கு வேண்டிய இன்னும் 2 வருஷ காலம் இருக்குது. 2 வருஷ காலத்துக்குள்ளே மக்கள்கிட்ட என்ன பண்ணணும், நன்மதிப்பை பெறணும். ஏறக்குறைய 35 அமைச்சர்கள் இருக்காங்க, 35 டிபார்ட்மெண்ட் இருக்குது. இது எல்லாமே நல்ல பேர் எடுத்தால் தான் 26 மக்கள்கிட்ட போக முடியும். இல்லைன்னா இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் ஐஏஎஸ்க்குள்ளேயும் ஒரு வட இந்திய லாபி இருக்குது, பிஜேபிக்கு ஆதரவான லாபி இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ரிட்டையர்டு டிஜிபி அவர் இப்போ ராஜஸ்தானில் போய் 500 காரில் போய் பிஜேபியில் சேர்த்துக்கிட்டார். எவ்வளோ காரில்? 500 காரில் ராஜஸ்தான்லேருந்து டெல்லிக்கு போய் பிஜேபியில் போய் சேர்ந்துட்டார். அவர்
அதுக்கு எதுக்கு 500 காரு சார்?
1000 கார் கேட்டிருக்காரு, 500 தான் வந்திருக்கு, ரொம்ப கம்மி.
ஓ. ம்.
அப்போ இந்த டிஜிபி தமிழ்நாட்டில் 25,000 கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சுருக்கார். எவ்வளவு? 25,000 கம்மியாக தெரியுது இல்லையா? அப்போ வச்சுருக்காரு. இவருடைய ஆதரவாளர்கள் நிறைய போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க. அவரே ஏடிஜிபி அட்மினில் கொடுக்க வேண்டியதை கொடுத்து தன்னுடைய ஒரு அதிகாரிகளுக்கு, தன்னுடைய ஆதரவு அதிகாரிகளுக்கு சொத்தை காப்பாற்றணும்ல, அதுக்காக பல உயர் போலீஸ் அதிகாரிகளை அவரே வச்சிருக்கார். அவர் ராஜஸ்தானில் இருக்கார், பிஜேபியில் 500 காரோடு போயிருக்காரு. ஆனால் கோயம்பேடு ஏசி வரைக்கும் அவர் கட்டுப்பாடு இருக்காங்க.
ம்.
கோயம்பேடு ஏசி கௌதமன் வரைக்கும் ராஜஸ்தான் இருக்கிற அந்த போலீஸை, ரிட்டையர்டு போலீஸ் அதிகாரி கட்டுப்பாட்டில் கோயம்பேடு ஏசி கௌதம் வரைக்கும் வச்சிருக்கார். விசாரணை கைதி போனால் படம் எடுக்கிறார், எடுத்து அவருக்கு அனுப்புகிறார். விசாரணை கைதி போனால் ஜேசி எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆனால் ஏசி என்ன பண்ணுறாரு? விசாரணை கைதியை பொய் வழக்கு போட்டு உள்ள தள்ளன்னு விரும்புகிறார். யாருடைய விருப்பப்படி? இந்த போட்டா எடுக்கிற ஸ்டைல் அவர் விருப்பம், அவர் ஸ்டைல் தான். அப்போது ராஜஸ்தான் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற ஒரு உயர் போலீஸ் அதிகாரி கட்டுப்பாட்டில் கோயம்பேடு ஏசி இருக்காருன்னா இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு பெரிய லாபி தமிழ்நாட்டு தமிழர்களை ஆளுமை செலுத்துதுங்கிறதான் செய்தி. அப்போ முதலமைச்சர் என்ன பண்ணுவார்?
எத்தனை இடைஞ்சல், எத்தனை பிரச்சனை, எத்தனை சிக்கல். நீங்கள் இதை அவருக்கு துணை முதலமைச்சராக இருந்திருக்காரு, மேயராக இருந்திருக்காரு, அவங்க அப்பா கூட முதலமைச்சர் அலுவலகத்தில் அனுபவம். இப்போ அவருக்கு ஒரு 66 67 வயசாச்சு.
ம்.
இப்போ அவருடைய இப்போ 70 வயசாச்சு அவருக்கு.
பையன்
இப்போ மகனுக்கு 49 50 வயசாச்சு. இப்போது இவருக்கு அனுபவம் வருவதற்கு தான் இந்த முயற்சி. இந்நாள் முதலமைச்சர் அண்ணா எதிர்கால முதலமைச்சருக்கு ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியில் பல அதிகாரிகள் இவருடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டியிருக்கு. இதுதான் இந்த 65 IAS அதிகாரிகள் மாற்றம். இனி IPS அதிகாரிகள் மாற்றம் தான் அதிரடியாக யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? நீங்கள் இந்த திமுக அரசாங்கத்தால் தூக்கி அடிக்கப்பட்டவர் யார்? டேவிட்சன் ஆசீர்வாதம், ADGP admin. சரியா? மறுபடியும் அவர் விட்டு அவர் ஆளே இல்லை. நல்லார் ஒருவர் இருப்பினும் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஏங்க அவரை விட்டா சரி வாங்க நீங்களே பாருங்கள். அதே போல் யார் சொன்னாலும் கேட்க மாட்டார், கம்பி மாதிரி நிற்பார், கில்லி மாதிரி.
அருண் அவர்கள்.
ஆமாம், அவரை நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க சார், லாண்ட் ஆர்டர் கட்டுப்பாட்டுக்கு வரணும். அவர் உளவுத்துறை ஐஜி செந்தில் வேலன், 3 தமிழர்கள் தான் இந்த வட இந்தியா லாபிகளை, பிஜேபி மறைமுக லாபிகளை உடைக்கக்கூடிய ஒரு பெரிய காவல் அரண் இந்த திமுக அரசாங்கத்துக்கு. இதைத்தான் இந்த 65 அதிகாரிகள் மாற்றம் நமக்கு சொல்லுகிற செய்தி. நன்றி, வணக்கம்.